யாழில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம் பணிகளை துரிதப்படுத்த அறிவுறுத்தல் என்பதான செய்தி தினகரன் பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. யாழ் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தின் புனரமைப்பு சேவைகள் குறித்த கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நடந்த இந்த கலந்துரையாடல் அலுவலகத்தின் சேவைகளை விரைவில் ஆரம்பிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. பணிகளை அவசரமாக செய்து முடிப்பதற்கான அறிவுரைகளும் இதன்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்ததாரர்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளில் முன்னேற்றங்களை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து ஒரு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அது தொடர்பான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இது தொடர்பான செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே யாழில் விரைவில் இந்த நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்பட இருப்பதான தகவல்களும் இதன் மூலம் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த கூட்டத்தினை தொடர்ந்து கடவுச்சீட்டு அலுவலகம் அமையுள்ள இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளை நேரடியாக ஆய்வு செய்தோடு வேலைகளை விரைவுபடுத்தவும் தொடர்பாகவும் பணிப்புரைகள் வழங்கப்பட்டிருப்பதான செய்தி தரப்படுகிறது.